sairam, வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய எல்லாருக்கும் என் வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே டெய்லி வரக்கூடிய ஒரு சந்தேகம், வீட்டில் நடக்கிற விஷயங்களை நடக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்கள், நிறைய கேள்விகள் நீங்கள் அனுப்பிக்கிட்டே இருக்கீங்க. நிறைய எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் வருது, வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிட்டு இருக்கீங்க. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இரவு சாப்பிட்ட பிறகு எச்சில் பாத்திரங்களை கழுவாமல் படுக்கக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் வேலைக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப டயர்டாக வர்றதால முடியலை, அதனால் நாங்கள் அப்படியே தான் போட்டு படுக்கிறோம். இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா, இதனால் ஏதாவது பாதிப்பு வருமா கேட்டிருக்காங்க. பொதுவாக நம்ம முன்னோர்கள் சொன்ன எல்லா விஷயமும் இப்படி செய்யணும்னு சொன்னாங்களே தவிர அதுக்கு என்ன ரீசன் சொல்லாமல் விட்டுட்டாங்க. அதுதான் காரணம். ஓகேங்களா? இப்போது கரெக்டாக சொல்லி இருந்தாங்கன்னா அது அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சொல்லாமல் விட்டதால், அர்த்தம் தெரியாததால் நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம மாற்றிக்கணும். நம்மளாம் மாற்றிக்கிற விஷயங்கள் தான் பல வியாதிகளுக்கும் காரணமாக இது. ஓகேங்களா? பாத்திரங்கள் கழுவ வேண்டியது கம்பல்சரி. நைட்டு கழுவி சுத்தமாக தான் வைக்கணும். என்ன காரணம்னா, நம்ம சாப்பிட்றது உணவு. ஓகேங்களா? அன்றன்றைக்கு சாப்பிட்ற உணவு ஒரு காலகட்டம் போகும்போது அது அழுக ஆரம்பிச்சிடும். பூச்சிகள், பாக்டீரியா சேர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு பாக்டீரியா வரும், பாக்டீரியா கொஞ்சம் வளரும், வளர்ந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில சாப்பாடெலாம் பார்த்துருக்கீங்களா, வச்சு ஒரு 2-3 நாள் மூடி வச்சு திறந்து பார்த்தீங்கன்னா புழுவே வந்திருக்கும். ஏன்னா அதோடைய கேரக்டர் அதுதான். அந்த உணவு அப்பொழுதுக்கு உண்டான உணவு. அப்போ அதை நம்ம அந்தந்த நேரம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கையோடு கழுவுறது தான் சிறப்பான விஷயம். இல்லைங்க திரும்ப அதே கதையை சொல்கிறதுக்காக நீங்கள் பேசுகிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா வேலையை விட்டு வரோம், முடியல, டயர்டாக இருக்குது, என்ன பண்ணுறது, சாப்பிட்டோன்னா அப்படியே தான் போட தோணுது அப்படின்னு சொன்னால் தாராளமாக போடுங்க. ஆனால் முழுசாக கழுவணும்னு இல்லை, டேப்பை தரங்க, இப்படி அலசுங்க, க்ளீன் பண்ணுங்க. ஃபுல்லாக கழுவ வேண்டியதில்லை. இப்படி அலசிட்டு அந்த மேலே இருக்கிற அந்த குழம்போ அந்த ரைஸோ அது மட்டும் சக்கையில் போட்டுட்டு இதை லைட்டாக அலசி போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா அப்போ பெரிய லெவலில் பாதிப்பு இல்லாமல் ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம். இது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் செய்ய போகிற விஷயம். புரியுதுங்களா? அதே போல் இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னா, சவ ஊர்வலத்தில் பூக்கள் தூவுறாங்க, அதை நம்ம மிதிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் ஏதாவது பாதிப்பு வருமா கேட்டால் கண்டிப்பாக வரும். சவ ஊர்வலம் அப்படின்னா என்ன? ஒரு இறந்த உடலை எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு போது அதுக்கு நிறைய பூக்கள் போடுறாங்க. ஒரு உடல் இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, அந்த உடலில் நிறைய பாக்டீரியா, வைரஸ் வந்து உட்கார ஆரம்பிக்கும். அதனால தான் டெத்து வீட்டுக்கு போயிட்டு வந்தால் குழின்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் பூவெல்லாம் நிறைய போடுறாங்கல்ல, அந்த பூவில் என்ன ஆகும், அந்த பாக்டீரியா வைரஸ் எல்லாமே அந்த உட்காந்துரும். உட்காந்ததுக்கப்புறம் அதை ரோட்டில் போட்டு போகிறாங்க. ரோட்டில் போகும்போது அது சில காலகட்டத்துக்கு அப்புறம், கொஞ்சம் குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே இந்த சூரிய வெளிச்சத்தில் அந்த லைட்டிங்கில் எக்ஸ்போஸ் ஆகி இறந்துடும். ஆனால் அது இருக்கிற நேரத்தில் நீங்கள் மிதிச்சிங்கன்னா என்ன பண்ணுறது? அப்போ பாதிப்பு கொடுக்கும் இல்லையா? அப்போ வீட்டுக்கு போகும்போது அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு உள்ளேயே முதல்ல போக மாட்டாங்க. வீட்டு வாசல்லையே ரோட்லேயே கை கால் முகம் கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே என்ட்ரு ஆவாங்க. பட் இப்போ காலகட்டத்தில் முடியல. ஒரு ஃப்ளாட்டில் 10 வீடு இருக்குது, 10 வீட்டில் நான் எங்கே காலை கழுவிட்டு போகிறதுன்ற இருக்கும் இல்லையா? அப்போது எப்போ வீட்டுக்குள்ளே வந்தாலும் நேராக பாத்ரூம் உள்ள போயிடுங்க. பாத்ரூமில் போயிட்டு கை கால் முகத்தை அலம்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வாங்க. உங்களுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும், நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க, உங்கள் ஃபேமிலியை தான் நீங்கள் பாதுகாக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ அது டெத்தால் தீட்டுக்கள் கிடையாது, ஆரோக்கியம் கெடும். அந்த ஆரோக்கியம் கெடாமல் பார்த்துக்கிற வழியை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ரெண்டு விஷயத்துக்குமே ஆன்சர் ஒன்று தான். மனிதனுடைய ஆரோக்கியத்துக்காக தான் நம்ம முன்னோர்கள் நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். sairam.